நம்ம ஊர் ஸ்கூல்லலாம் அரைப்பரீட்சை லீவ் விடுற மாதிரி இங்கேயும் வின்டர் பிரேக் விட்டுருந்தாங்க. ஜனவரி 6ஆம் தேதி ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இங்கே அமெரிக்கா ஃபுல்லாமே Snow புயல் போய்கிட்டு இருக்கிறதுனால 6ஆம் தேதி ஸ்கூல் ஓப்பன் ஆகலை, லீவுன்னு சொல்லி மெசேஜ் வந்துருச்சு. நாங்கள் இருக்க ஏரியாவில் பயங்கரமாக Snow வரும் அப்படின்லாம் இல்லை, ஆனால் நல்லா குளிரும். நாங்கள் இருக்கிற என்சி ஸ்டேட்டில் எப்போவாது தான் Snow வரும். அதனால் இந்த பசங்களுக்கு குசியாக இருக்குது. ஆனால் Snow 6 இன்ச்சுக்கு மேலெல்லாம் வரும்னு சொல்லியிருக்க ஸ்டேட்டில் இருக்க மக்கள்லாம் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிகாஷனாக சில வேலைகள்லாம் செய்ய வேண்டி வரும். வீட்டுக்கு வெளியில் தண்ணியை ஆஃப் பண்ணி வைக்கணும். வீட்டுக்கு உள்ள சிங்க்லேருந்து ஒரு ஒரு சொட்டாக தண்ணி ஒழுகுற மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சுருக்கணும். கரண்ட் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. தண்ணி, சாப்பாடு, ஹீட்ரு இதெல்லாம் முன்னெச்சரிக்கையாக வாங்கி வச்சுருக்கணும். இப்படி விழுகிற Snow வேகமாக கரைஞ்சி போகிறதுக்கு Snow விழுகிறதுக்கு முன்னாடியே வெளியில் உப்பு போட்டு வைக்கணும். அப்பார்ட்மெண்ட்டாக இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை இல்லை, அவங்களே பார்த்துக்குவாங்க. ஓன் ஹவுஸாக இருக்கிறதுனால நாம தான் வந்து வெளியில் உப்பு போட்டு வைக்கணும்.
இங்கே.
Snow இல்லை, ஆனால் ரோடெல்லாம் ஃப்ரீஸ் ஆகி கிடக்கு. வண்டியில் போனால் வழுகிரும், சேஃப்டி இல்லை. அதனால் ஸ்கூல் லீவ் விட்டாங்க.